பேப்பர் கொடுறா இங்கிலீஷ்னா அடடடா நாகரிகம் இல்லாத நான்சென்ஸ்ங்களா இந்த தெருவில் இருக்கிறது மொத்தம் நூறே பேர் தான் எது கேட்டாலும் இல்ல இல்லன்னு சொல்றீங்களேடா மொத்தமா செத்து எனக்கு டிக்கெட் சார்ஜ் கிடைச்சா நான் துபாய் போவேன்டா ஐயோ துபாயில என் லைஃப் எப்படி என்ன நான் என்ஜாய் பண்ண ஈவினிங் நேரத்துல அந்த ஒட்டகத்து மேல ஏறிட்டு பேர்ச்சம் படத்துக்கு துபாய் நகரை சுத்தி வரும்போது எல்லாரும் என்ன பார்ப்பாங்க எல்லாத்தையும் நான் இழந்துட்டேன் ஏதாவது கூடா இருபத்தஞ்சு ஐம்பது எழுபத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தாச்சு கணக்கு தான் இடிக்குது என் கணக்கு கரெக்டா இருக்கு ஆல்ரெடி நீ டூ லேட் கிளம்பு உன் டேட் ஆஃப் பர்த் எனக்கு தெரியும் கிளம்புடா இந்த மாதிரி நேரத்துல நீ எல்லாம் அனுசரணையா நடந்துக்கணும் நீயே புறப்பட்டு சுடுகாட்டுக்கு வந்து என்ன ஏதாவது பண்ணுன்னு சொல்லணும் ரேஷன் கார்டே கிடைக்க மாட்டேங்குது கிளம்புடா டேய் நில்றா எங்கடா குடும்ப குடும்பமா புறப்பட்டு நீங்க பஞ்சம் பழைக்குவா அதுக்காக போகலண்ண நம்ம ஊரை தான் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சுல்ல அப்புறம் எப்படி வாழ்றதா அதான் கிளம்பிட்டோம் பதினெட்டு பட்டி ஒதுக்கி வச்சிருச்சா பதினெட்டு பட்டி ஒன்னா சேர்ந்து இருக்கும் போது நீ என்ன செஞ்ச அணுகுண்டு செஞ்சு அயல் நாட்டுக்கு வியாபாரம் பண்ணியா இல்ல இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை பெருக்கி காட்டினியா என்னடா செஞ்ச நீ சொல்ற இந்த ஊர்ல ஒன்னால பிச்சை எடுக்க முடியல சரி இந்தியா பூரா போய் பிச்சை எடுங்க ஆனா சாகுனா இந்த ஊர்ல வந்தா சாகணும் ஏன்னா நான் துபாய் போகணும் உங்களை நம்பித்தாண்டா இருக்கிறேன் சீக்கிரமா வா கோ

வாரத்துக்கு ரெண்டு பணம் தான் வருது அதுவும் அனாத பணம் வருமானம் கம்மி பணவாடையே அடிச்சிட்டு இருந்த மூக்குல புனவாடை அடிக்குது எத்தனை நாளைக்கு தாங்கிக்கிறது என்ன புலம்பிட்டு இருக்கீங்க வாடா புன புரோக்கர் துபாய்க்கு போறதுக்கு ஒரு வழி சொல்றான் என்ன மதிச்சு கேக்குறதுனால சொல்றேன் இந்தியாவின் ஐந்தாண்டு திட்டம் எரா திட்டம் தேக்குமர திட்டம் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஆமா கேள்விப்பட்டிருக்கேன் அதே மாதிரி சுடுகாட்டுல சொர்க்க நரக திட்டம்னு ஒண்ணு வச்சிருக்கேன் அப்படியா என்ன திட்டம் இல்லையா போன இருக்கு சொல்ல திட்டம் என்னை வாழ வைக்கும் மனங்களே வருங்கால பிணங்களே உங்க எல்லாரையும் கும்பிடுறங்க நம்ம ஊர் அரசியல்வாதி செத்தா சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறாங்க சென்ட ஊத்தி புதைக்கிறாங்க அவங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்க யாராவது செத்தா வெறும் நூறு ரூபாய் வச்சு காரியத்தை முடிச்சிடறானுங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் உங்களுக்கு ஒரு நியாயமா இத போக்குறதுக்கு அருமையான திட்டம் ஒன்று நான் வச்சுருக்கேன் இந்த திட்டத்தை நான் அமெரிக்காவில் சொன்னேன் ஆல்ரைட்னு சொன்னாங்க கேனடாவில் சொன்னேன் கங்கிராஜ் பண்ணாங்க பிரான்ஸில் சொன்னேன் ப்ளாட் ஆகிட்டாங்க உடனே நீங்க இந்த திட்டத்தில் சேருங்க நீங்க செத்தீங்கன்னா உங்க புணத்தை ஹெலிகாப்டர் தூக்கிட்டு போய் எரிப்பேன் தற்கொலை பண்ணிட்டு செத்தீங்கன்னா பெல்ஜ் கார்ல கொண்டுட்டு போய் புதப்பேன் இந்த திட்டத்துக்கு

என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு இது கபடி விளையாடு கம்பு விளையாடு என்ன கல்லோட விளையாட்டு நீ மனுஷ இல்லடா எனக்கு சேர வேண்டிய பொணண்டா ஏங்க நீங்க இந்த ஊர்தால ஆமா

அந்த எங்க இருந்தாலும் நான் கலெக்ஷன் பண்ணி தரேன் பில் கிளின்டன் ஸ்டேட் அமெரிக்கா வாஷிங்டன் டிசி இவர் வந்து உங்க மாடு வாங்கிட்டு கடன் வச்சாரா அது ரெண்டாயிரம் ரூபாய் என்ன என்ன பொய்யா சொல்றேன் உலக நாட்டுக்கெல்லாம் அவரு கடன் தர்றாரு உங்க வந்து அவரு கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் அவர் எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு உங்ககிட்ட வந்து கடன் வாங்கினாரா நான் என்ன பொய்யா சொல்றேன் என்னால நம்பவே முடியலையே நான் என்ன பொய்யா சொல்றேன் நீ பொய்யே சொல்லல எல்லாம் மெய் தான் சொல்றேன் இப்படியே நேரா போய் ரைட்ல திரும்பினேனா அங்க ஜான் மேஜர் சந்து வரும் அங்க சதாமுசேன்னு முசேன்னு ஒருத்தர் உட்கார்ந்து இருப்பா அவங்க போய் கேளு பில் பத்தி ফুল டீடைல் கொடுப்பா இந்த வச்சுக்கோ சரிங்க போய்க்கோ குட் பை அடிச்சு தொவச்சிட்டாங்க எதுக்கு அந்த ஆள் இங்க இல்லையா அமெரிக்காவில இருக்காராம் நான் இத முதல்லயே சொன்னா நீ என்ன நம்பவா போற வாங்கின அடியில உடம்பு இருக்கிற நாப்பத்தி ரெண்டு ஜாயிண்ட் போச்சு உண்மையாவா சொல்ற நான் என்ன பொய்யா சொல்ற நீ பொய்யே சொல்ல மாட்டேன் பொய்யே தான் சொல்லுவேன் நாப்பத்தி ரெண்டு இல்ல ஜாயிண்ட் நாப்பத்தி மூணு நாப்பத்தி ரெண்டு அவங்க உடைச்சிட்டாங்களா கொஞ்சம் திரும்பி நில்லு அந்த ஒண்ணு

எந்த பையன்டா ஐயனா பாருங்க பணத்தை பாருங்க பையன் உயிரோட இருக்கானா இருக்கா போங்க தம்பி அழுடா அம்மா செத்து போயிட்டா அழணும் அதான்டா சட்டம் டேய் நான் துபாய் போகணும்டா அதுக்காக வந்து என்னடா அழ மாட்டேங்கற ஓங்கி அப்பிரீட்டுமா ஐயோ அதெல்லாம் வேண்டாம் டெக்னிக்கால வாங்க தம்பி மீனு இருந்தா தண்ணியை விட்டு வெளிய வந்து ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு உணவாகி தான் தீரணும் அதே மாதிரி மனசேன் இருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு மண்ணுக்கு போயிட்டு ஆகணும் ராஜா அழுதுடா டேய் அழுடா டே அழுடா பெத்து எடுத்தவாதா என்னையே தத்து கொடுத்து போட்டா ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அம்மா வென்றழைக்காத உயிரும் உண்டோ அடடா அம்மா அடடா அம்மா என்னால வெச்சிட்டீங்க நீங்க கிரேட் இந்த கா 15000 ரூபாய் கொடை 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 பணத்தை கொடுக்காதீங்க ஏண்டா நான் உங்களோட துபாய் வந்தறேன் நான் ஒரு பாட்டு படிக்கிறேன் நான் போறதுக்கு அப்புறம் நீ பாடுற ஐயா பணத்தை கொடுக்காதீங்க இருங்க இருங்க நான் பாடிக்கிறேன்

சின்ன பிள்ளையாவே இருக்கான நெஞ்சில் வீரம் அவ்வளவு பெரிய ஓட்டி இருக்கு அதோட போறானே போறானு நீ இல்லடா இல்லடா அதுக்கு மேல மேலோட என்ன விளையாட்டு என்ன விளையாட்டு நாயோட விளையாடு நலோட விளையாடு உயிரோட விளையாடலாமா இப்ப பூட்டல்லா இவன் எப்படா சார் மணி நேரம் இனிமே நீங்க உயிரோட பார்க்க முடியுமா செத்தவன ஒரு மணி நேரம் வீட்டுல வச்சு ஒப்பாரியெல்லாம் வச்சு எடுத்துட்டு ரொம்ப தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தான் உடனே சரி மேட்டர்லாம் எனக்கு தேவையில்லை இவனை சொர்க்கத்துக்கு அனுப்புவா நரகத்துக்கு அனுப்புவா சொர்க்கத்துக்கு எவ்வளவு எட்நூறு நரகத்துக்கு நானூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு இவனை சொர்க்கத்துக்கு அனுப்பாம நரகத்துக்கு அனுப்பாம எங்கேயாவது அந்த விட்டுருங்க வெயிட் பாடி மேல எனக்கு டவுட்டா இருக்கு பாடி நான் செக்அப் பண்ணிக்கிறேன்